Hello viewers, welcome to VB VLOGS and நான் உங்கள் விகே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Bigg Boss Season 9. Actually இந்த ஷோவை பற்றின ஏகப்பட்ட விமர்சனங்கள், ஏகப்பட்ட விஷயங்கள், கருத்துக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது உண்மையிலே ஷோ தானா, இல்லை எது லாட்ஜா, இல்லை ஹோட்டல் ரூமா அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள், பல முரண்பாடான கருத்துக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஸ்கூல் டாஸ்க்னு சொல்லி ஒன்று ஆரம்பித்தாங்க பார்த்தீங்களா. இந்த ஸ்கூல் டாஸ்க்னு ஒன்று ஆரம்பித்ததில் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எந்த ஒரு கண்டென்ட்டுமே கிடைக்கல. இப்போ வரைக்குமே அவங்களுக்கு என்ன கண்டென்ட் எடுத்து போடணும், என்ன கண்டென்ட் நம்ம கொடுக்கணுன்றது அவங்களுக்கே தெரியல. அதனால இந்த பிக் பாஸ் வீட்டில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த வாரம் கண்டென்ட்டே இல்லைன்னு தெரிஞ்சு அதை ஒரு கண்டென்ட்டாக எடுத்து நம்ம பெருசாக்கி அதை ஏதாவது ஒன்று பண்ணுவோம்னு சொல்லி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி சில சுவாரஸ்யமான விஷயங்கள், சில சப்பையான ஏப்ப சாப்பான விஷயங்களெல்லாம் இன்றைக்கி நான் உங்க கூட பகிர்ந்துக்க போகிறேன். ஒரு சேலை, அந்த சேலைக்கு ஒரு சண்டை, அதுவும் இல்லாமல் ஒரு மொட்டை கருதாசி, அந்த மொட்டை கருதாசிக்கு ஒரு சண்டை, இப்படி சம்பந்தமே இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு கண்டென்ட்டாக எடுத்து நான் பேசணும், சண்டை போடணும்னு சொல்லி கிரிஞ்சாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் பல விஷயங்கள் இருக்குது. என்னென்ன விஷயங்கள்ன்றதை ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட்டு நேற்று காலையில் பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் ஸ்கூல் டாஸ்க் ஒன்று ஆரம்பித்து அது வாட்டிக்கு ஒன்று போய்கிட்டு இருந்துச்சு. வியானா இருக்காங்கல்ல, நம்ம Viyana, cute Viyana, cringy Viyana. So அவங்க எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் விக்ரம் கூட விளையாடிக்கிட்டு ஐடி கார்டு எடுத்து வைக்கிறதா இருக்கட்டும். அன்சீனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட விக்ரமோட ஒரு ட்ரெஸ்ஸை தூக்கி ஸ்விம்மிங் பூலில் போடுறது, அதுக்கு விக்ரம் அவளை அப்படியே தூக்கிட்டு போய் ஸ்விம்மிங் பூலில் மொத்தமாக போடுறது, இப்படி கிரிஞ்சான விஷயங்கள் நிறையா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா காலைல இந்த ஒரு புடவை மேட்ரு வந்துச்சு. நம்ம விக்ரமும் சுபிக்ஷா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வார்டனோட சேலையை எடுத்துக்கொண்டே ஒழிச்சு வச்சிட்டாங்க.
ஒரு ஷூ எடுத்து வச்சிருந்தா கூட ஓகே. ஒவ்வொருத்தவங்க ட்ரெஸ்ல
ஏன்டா உங்களுக்கு ஒழிச்சு வைக்கிறதுக்கு வேறு இதே கிடைக்கலாடா, சேலையை தான் ஒழிச்சு வச்சுக்கலானுமாடா, இதெல்லாம் உங்கள் ஹாஸ்டலில் நடக்குது,
அவர் வந்து லுங்கியை கட்டிட்டு இது பண்ணாரு. அப்ப நான் எப்படி சுத்துறது?
இப்படியாடா எல்லா ஹாஸ்டலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சேலையை ஒழிச்சு வைக்கிறது, ஃபேண்ட்டை ஒழிச்சு வைக்கிறது, விட்டு அவங்களே கொண்டே ஒழிச்சு வச்சுருவாங்க போல், ஆளை தூக்கிட்டு போய்.
சேலை இல்லாம நான் எப்படி சுத்துறது?
கொஞ்சம் கூட ஒரு சுவாரஸ்யன்ற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கே கிடையாது. ஃபன்னுன்ற பேரில் மொக்கையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சேலையை கொண்டே ஒழிச்சு வச்சிட்டாங்க. கேட்டால் ப்ராங்க் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஹாஸ்டல் தானே ப்ராங்க் பண்ணுவோம்னு சொல்லிட்டு பண்ணிடுங்க. இதை பார்வை நார்மலாக கேட்டிருந்தாலே பிரச்சனை கிடையாது. தங்கம், செல்லம், வைரம், பட்டு இப்படிலாம் கூப்பிட்றாங்கல்ல, அதே மாதிரி தங்கம் என் சேலை யார் எடுத்தால் கொடுத்துருங்க, தயவு செஞ்சு அது இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. நீங்கள் வார்டன் தான், பிரின்ஸ்பாலே ஃபேண்ட் இல்லாமல் லுங்கியை கெட்டு போனாப்புல, அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை அதை கம்பேர் பண்ணுறப்போ. ஸோ ஏதோ ஒன்று மேனேஜ் பண்ணி போகிறாங்கல்ல, அது போயிருக்கணும். பட் இவங்க சேலையை கொடுங்க தங்கம், சேலையை கொடுங்க கெஞ்சிக்கிட்டே இருந்தாங்க, சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. யாரும் சேலையை கொடுத்த மாதிரி தெரில, ப்ராங்கை முடிக்கிற மாதிரியும் தெரியல. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பஸ்ட் அவுட் ஆகிட்டாங்க. ஏன் பஸ்ட் அவுட் ஆனாங்கன்னே தெரியல. இந்த மாதிரி பர்சனல் திங்ஸ் வச்சு விளையாடுறீங்களா, ஆ ஊ ஏ போட்டு டேபிளை உடைக்க ஒரு மாதிரி ரொம்ப ஹைப்பர் லெவலுக்கு போயிடுறாங்க. அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 நாளுமே கிச்சனில், ஹாஸ்டலில் சரி கிச்சன் சரி, எல்லாமே பார்வதியும் எஃப்ஜே மட்டும்தான் பண்ணி ஆகணுன்ற ஒரு கட்டாயம் பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க்கு.
எனக்கு புரியவே இல்லை, எதுக்கு எனக்கு இந்த மாதிரி டாஸ்க் எல்லாம் கொடுத்து.
ஸோ அந்த ப்ரெஷரு, காலையிலேருந்து நைட்டு ஃபுல்லாக உட்காந்து வேலை பார்க்குறது, அந்த ஒரு ஸ்ட்ரெஸ், அந்த ஒரு ப்ரெஷர்னாலே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது பஸ்ட் அவுட் ஆகிட்டாங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபன் பண்றதுக்கும் ஒரு மீட்டர் இருக்கு அப்படின்னு சொல்ல சொன்னா அப்புறம் எல்லாரையும் பேச வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டாரு.
பஸ்ட் அவுட் ஆகி கத்தி அழ ஆரம்பிச்சிட்டாங்க என்னென்னு. அதுக்கப்புறம் விக்ரமே கொண்டு வந்து சேலையை கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து பார்க்குறப்ப நமக்கு ஐயோ பார்வதி இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருக்காங்க, ஏன் இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க மாதிரி தோணும். பட் இந்த இடத்துல இது ஒரு விஷயமே இல்லை, அது இவ்வளோ பெரிய கண்டென்ட்டாக எடுத்து பேசணும், கண்டென்ட்டாக பண்ணணுன்றது இல்லாத கண்டென்ட்டுக்கு புதுசாக ஒரு கண்டென்ட்டை உருவாக்கி பண்ணுற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஏன்னா இதே பிரச்சனை நினச்சிருந்தா பண்ணியிருக்கலாம், ஃபேண்ட் எடுத்து வச்சாங்க, ஒழிச்சு வச்சாங்க, லுங்கியை கட்டு பிரின்ஸ்பாலாக சுற்றலையா. ஸோ நமக்கு எப்படி அப்டேட் பண்ணி மாற்றிக்கிறோமோ மாற்றிக்கலாம், இந்தளவுக்கு ஹைப்பர் ஆக வேண்டிய அவசியமும் இல்லை.
நானும் சென்சிட்டிவ் தானே. லைக் வார்டனை பாயிண்ட் பண்ணி தான் அது வந்தது அந்த லெட்ரு.
ஸோ அதே தான் இதே பார்வதி அடுத்து கட் பண்ணால் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரீ டைமில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கிச்சன் புகார் பெட்டின்னு ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ என்னென்ன புகார் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒவ்வொன்றும் எழுதி போட்டாங்க. இதை புகார் எழுதி போடுங்கன்னு சொன்னால் அவன் இருக்கிற வன்மத்தை ஃபுல்லாக அதில் கொட்டி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு அந்த புகார் பெட்டி படிக்கிறப்ப. ஸோ சபரி அரோரா என்ன பண்ணுறாங்க, எடுத்துகிட்டு வந்து வச்சு நான் படிக்கணும், இதை படிப்போம் என்னென்ன இருக்குது அப்படின்றது. இதில் அரோராவோட உள்குத்து இருக்குது. ஏன்னா அவள் பர்சனலாக எழுதி போட்ட லெட்ரு அது எப்படியா படிக்கணும், அதுக்காக மொத்த லெட்டரையும் படிக்க வச்சுட்டா, அது பிளான் தான் அது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு லெட்டராக படிக்கணும்னு சொல்லும்போது எல்லாரையும் உட்கார வச்சு ஒவ்வொரு லெட்டராக படிக்கிறாங்க. படிக்கிறப்போ இந்த மாதிரி பார்வதிக்கு வச்சு ஒரு லெட்ரு ஒன்று வருது. என்ன பார்த்தீங்கன்னா, தர்மலிங்க சாருக்காக, தர்மலிங்கம்னா நம்ம அமித் அந்த கேரக்டர், ஸோ அவரை கிச்சனுக்குள்ளே இழுத்துக்கணுன்றதுக்காக நம்ம குட்டி வார்டன் எஃப்ஜி இருக்கார்ல, அவரோட கையை வந்து பார்வதி வாண்டடாக கட் பண்ணி அவங்கள அந்த தர்மலிங்கத்தை வந்து தன் வசம் என்கிட்ட இழுத்து கிச்சனில் வச்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி குட்டி வார்டன் எஃப்ஜியை கையை கட் பண்ணி விட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி, இதனால் குட்டி வார்டன் எஃப்ஜி ரொம்ப வருத்தத்துக்குள்ளே இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு லெட்ரு மொட்டை கடிதாசி. அது யார் எழுதுனான்றது தெரியும், நான் கடைசியில் சொல்கிறேன் அது யார் எழுதுனது. ஸோ இந்த மாதிரி ஒரு மொட்டை கடிதாசி இருந்துச்சு. அதை படிச்சுக்கிட்டு இருக்கப்போ அப்போ பார்வதி சிரிச்சுட்டு சந்தோஷமாக எடுத்துக்கிட்டாங்க, அதை ஃபன்னாக எடுத்துக்கிட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு பெரிய எந்த தப்பான வார்த்தைகள் தப்பான விஷயமும் இல்லை. மேபி அவங்களுக்கு தமிழ் அது புரியாமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கும்போது ஃபன்னாக எடுத்துக்கிட்டாங்க. எடுத்ததுக்கப்புறம் எல்லாமே முடிச்சிட்டாங்க. முடிச்சதுக்கப்புறம் வியானாவோட பஞ்சாயத்தை Prajin ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தார். இந்த மாதிரி பிடிச்சி வியானா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டு இருந்தார். இந்த ஸ்கூலில் இப்படி தான் நீ இருக்கியா, இப்படி தான் உங்கள் வீட்டில் சொல்லி கொடுத்தாங்களா, இப்படி தான் உன்னை வளர்த்து அமிச்சாங்களா, ஒரு ஸ்கூலில் எப்படி இருக்குன்னு கூட தெரியாதா, ஹையர் அத்தாரிட்டியை மதிக்கணும் ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்றது தெரியாதா? உங்களுக்கே தெரியும் வியானான்றது ஆரம்பத்துல எனக்கு கிரிஞ்சு மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. நான் கேரக்டர் எடுத்து பண்ணுறேன்ற பேரில் கிரிஞ்சு மட்டும் தான் பண்ணிக்கிட்டு, ஃபன்னுக்கும் இரிட்டேஷனுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியாத ஒரு கிரிஞ்சு குழந்தையாக தான் சுற்றிக்கிட்டு இருக்கு இந்த வீட்டில். அது எத்தனை பேர் அட்ரஸ் பண்ணாங்கன்னு தெரியல, மக்கள் ஏன் என்ன வச்சுருக்காங்கன்னு தெரியல. ஸோ பாப்பா எவ்வளோ நாள் தாங்குன்றதை. ஸோ அப்படி இருக்கும்போது பிரின்ஸ்பால் வந்து அந்த மாதிரி Prajin வந்து வார்னிங் கொடுக்குறாரு, பனிஷ்மெண்ட்ஸ் கொடுக்குறாரு, எல்லாம் பண்ணுறாரு. 3 நாள் இந்த பிள்ளை செஞ்ச வேலைக்கு எல்லாத்துக்குமே கொடுத்ததுக்கப்புறம் அந்நேரத்துக்கு என்ன பண்ணுறாங்க, பார்வதி அந்த லெட்டரை தூக்கிட்டு வராங்க. சார் எனக்கு இது யார் எழுதுனா தெரியணும், இது எப்படி இவ்வளோ தப்பாக எழுதலாம், கேரக்டர் அசாசினேஷன் லெவலுக்கு பேசுகிறாங்க.
கேரக்டர் அசாசினை பற்றி யார் பேசுகிறான்னு பாருங்கள் மக்களே, உங்களுக்கு தெரியும். இந்த அம்மா பண்ணாத கேரக்டர் அசாசினேஷனா எவ்வளவு வன்மம், எவ்வளவு கேவலப்படுத்தியிருக்காங்க. கமருதீனா இருக்கட்டும், அரோரா இருக்கட்டும், அந்தளவுக்கு எல்லாரையும் கேரக்டர் அசாசினேஷன் பண்ணிட்டு இப்போ என்ன யாரும் இந்த மாதிரி கேரக்டர் அசாசினேஷன் பண்ணியிருக்காங்க, எனக்கு இது யாரும் தெரிஞ்சானோ அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டை வைக்கிறாங்க பிரின்ஸிபால் கிட்ட. சரி, பிரின்ஸிபாலும் அதை அட்ரஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம தர்மலிங்கம் என்ன சொல்கிறாரு, ஏங்க இது ஒன்றுமே இல்லாத விஷயங்க, இது ஏங்க அப்பயே விட்டுருந்தா அது அப்படியே மங்கியிருக்கும். உண்மையிலே கைஸ், அந்த விஷயத்தை அப்போ அந்த ஃபன்னாக சிரிச்சுக்கிட்டு விட்டாங்கல்ல, அது அவ்வளோதான், அதோட போயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த விஷயம் யாருக்குமே மைண்ட்லேயும் இல்லை. ஆக்சுவலாக இப்போ நான் பார்க்குறேன், எங்களுக்கு 24 ஹவர்ஸ் பார்க்குறோம், எங்களுக்கே அது மைண்டில் இல்லை. ஒரு கேஷுவல் லெட்டர் எழுதி போயிட்டாங்க, எல்லாரும் மாதிரி லெட்ரு வந்திருக்கு போயிடுச்சு அப்படின்னா போயிருக்கும், அதை விட்டுருக்கலாம். அது தர்மலிங்கமும் அமித்தும் அதுதான் சொல்கிறாரு திரும்ப திரும்ப, எங்க இது விட்டுருங்க, இது ஒன்றுமே இல்லாத விஷயம், இதை நீங்கள் வந்து குத்தி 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 இதை பெருசாக்காதீங்க, அந்த வேர்ட்ஸை வந்து ரிஜிஸ்டர் பண்ண வைக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பார்வதி எனக்கு அஃபண்டாக இருக்குது சார், எனக்கு அஃபண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே நிற்கிறாங்க. இந்த தன்வசம் தன்வசம் தன்வசம்ன்றது புரியாமல் அது ஏதோ கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்லி அதுலேயே நிற்கிறாங்க. வெளியே கூட்டு போய் பேசுகிறாங்க பார்வதி, பிரஜனு, அமித்து, கனி. கனி தமிழ் டீச்சர்னால உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, ஏங்க இதுக்கு இதாங்க அர்த்தம்னு. அதுக்கு பார்வதி, நீங்கள் எதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க, உங்களை யார் உங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண கேட்டாங்களா, எனக்கு எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லைங்க, இது என்னை அஃபண்ட் பண்ணுது, என் கேரக்டரை வந்து தப்பாக பேசுது, எனக்கு வந்து இதுக்கு யார் பண்ணான்றது தெரியணும் அப்படின்ற மாதிரி அதே இதில் நிற்கிறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன்ட்ட சொல்கிறார். பிரஜன் கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கேளுங்க, யார் எழுதியிருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. சரின்ட்டு Prajin என்ன பண்ணுறாரு, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு லிவிங் ஏரியாவில் நிற்க வச்சு பேசுகிறாரு. பேசிட்டு Prajin கருத்தை நியாயமாக பேசினாப்புல. ஒரு விஷயம் உண்மையிலே பாராட்டு விஷயங்க, இந்த மாதிரி எழுதுறது இதுக்கப்புறம் எழுதுறதெல்லாம் தப்பு, பட் இது இவங்க ரெண்டு பேர் ப்ளே பண்ண கேரக்டர் தான் மென்ஷன் பண்ணியிருக்கே தவிர பார்வதி அப்படின்ற ஒரு பர்சனை மென்ஷன் பண்ணி எழுதவே இல்லை. ஸோ அதை தெளிவாக மென்ஷன் பண்ணார். அண்ட் தெளிவாகவும் அதை எக்ஸ்பிளைன் பண்ணார். அந்த அந்த விஷயத்தை அப்படி ஹேண்டில் பண்ணது வந்து தெளிவாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமித்தும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண, அமித்தும் வந்து சொன்னார், இது ஒன்றுமே இல்லாத விஷயம், இது எதுக்கு இவ்வளோ தூரத்தை பெருசாக கொண்டு வரீங்கன்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்கப்போ நம்ம கிரிஞ்சி வியானா என்ன பண்ணாங்க தெரியுமா? அப்போ தான் சம்பவம் ஆச்சு. நான் பிரின்ஸ்பால் இவ்வளோ ஒரு ஹைப்பானதை நான் அப்போ தான் பார்த்தேன். எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க, கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கப்போ இந்த கிரிஞ்சி வியானா வந்து சோஃபாவில் படுத்துக்கிறது என்ன, அது வாட்டிக்கு எங்கேயோ இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. லிவிங் ஏரியா அப்படின்ற ஒரு அதுக்கு ஒரு டெக்கோரம், அதுக்கு ஒரு மரியாதைன்றதே கொடுக்க தெரியாமல் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பப்போ பிரின்ஸ்பாலை பார்த்து சார் சார் சார்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. இங்கே ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு, டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இரிட்டேட் பண்ணுற மாதிரி கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. பிரின்ஸ்பால் Prajin ஒரு ஸ்டேஜ்க்கு மேலே கடுப்பாயிட்டார். பிடிச்சி கிளி கிளி கிழிச்சார், லெஃப்ட் அண்ட் ரைட்டு. என்னம்மா உன் பிரச்சனை, என்ன நினச்சி பண்ணிக்கிட்டு இருக்க நீ, ஸ்கூலுக்கு வர்றியா இல்லை உன் இஷ்டத்துக்கு வந்து பிக்னிக் வர மாதிரி வர்றியான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வார்த்தைகள் அள்ளி எரிஞ்சு கடிச்சு விட்டார். நான் பொறுமையாக இருக்கேன், பொறுமையாக இருக்காங்க, நீ என்னை சீண்டி சீண்டி பார்த்துக்கிட்டே இருக்காத அப்படின்ற மாதிரி வேற என்ன சொல்கிறது சம்பவம் பண்ணிட்டாப்புல. அந்த இடத்துல அந்த ஏன்னா மூஞ்சியை பார்க்கணுமே, சுருங்கி போச்சு, அழுதுருச்சு, அப்படியே எந்திரிச்சு போயிடுச்சு. போமா இங்கே உட்காராம நீ எந்திரிச்சு போமா அப்படின்ட்டு துரத்தி விட்டாப்புல. இதுவும் எந்திரிச்சு போய் ஆஸ் யூஸ்வல் பண்ணுற மாதிரி தான் கேமராமேன்லாம் போய் நான் எங்கே அழுது, நான் ஏன் பண்ண மாட்டேங்கிறேன்னு தெரியல, இந்த மாதிரியே உட்காந்து ஒவ்வொரு கேமரா ரிஜிஸ்டர் பண்ணுறது, அழுகிறது.
இதே தான் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அந்த மனுஷன் அவ்வளோ பொறுமையாக 3 நாளும் பொறுமையாக இருந்தாப்புல, ஒரு பிரின்ஸ்பாலாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணாப்புல. ஆனால் அந்த பொறுமையை தூண்டி சீண்டை விட்டு அது கோவப்படுத்தி, அது என்ன அப்படி உன் கேரக்டர் நீ ரிஜிஸ்டர் பண்ணுற, பிடிச்சி கத்தி விட்டாப்புல மனுஷன். அதுக்கப்புறம் இந்த பார்வதி பிரச்சனைக்கு எல்லாருமே பார்வதிக்கு அகேன்ஸ்டாக போட்டு புரட்டி எடுத்தாங்க. பார்வதியை போட்டு புரட்டி புரட்டி எடுக்கிறாங்க எல்லாருமே, மொத்த வீடு சேர்ந்து. ஏன்னா உண்மைதாங்க, இது ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வரும்போது அவங்களுக்கே அது கஷ்டமாக தான் இருக்கும். இப்படி நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் மேலே ஒரு அலிகேஷன் வைக்கிறீங்க அப்படின்னா அவங்களும் பொங்க தான் செய்வாங்க, அது தப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த பிரச்சனை முடிஞ்சால் பார்வதி போய் ஓரமாக வந்து ஒவ்வொரு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே என்ன இந்த மாதிரி பேசுகிறாங்க, எனக்கு ஏன் இந்த டாஸ்க்கை கொடுத்தீங்க பிக் பாஸ், எனக்கு இந்த டாஸ்க்கே வேணாம் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப அழுது ஒரு மாதிரி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நைட்டு திரும்பவும் எல்லோரும் வந்துட்டாங்க. வந்து சமைக்கிறதுக்காக வெளியே விளாண்டுட்டு இருக்காங்க. அப்போது சமைக்கலான்னு பிளான் பண்ணுறாங்க. பிளான் பண்ணுறப்போ எஃப்ஜே என்ன சொல்கிறாங்க, பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, எஃப்ஜேக்கு அடிபட்டுருக்குல, ஸோ எனக்கு பாத்திரம் விளக்குறதுக்கு மட்டும் ஒரு ஆள் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க பிரின்ஸ்பால்கிட்ட. சரி ஓகேன்ட்டு எஃப்ஜே என்ன பண்ணுறாங்கன்னா எல்லார்ட்டையும் சொல்லும்போது அமித் ஒரு ஐடியா சொல்கிறாப்புல, அமித் எஃப்ஜேவே ஒரு ஐடியா சொல்கிறாப்புல. ஸோ இந்த மாதிரி லைஃப் ஸ்கில் ஸ்கூல் நடத்துவோம், நம்ம லைஃப் ஸ்கில் கிளாஸ் ஒன்று பண்ணுவோம், ஹாஸ்டல் தானே இது. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் லைஃப்பில் என்ன இம்பார்ட்டன்ட், இப்போ வெஷல் வாஷிங் பண்ணுறாங்களா எப்படின்னு சொல்லி கொடுத்தா அவங்களே பண்ணுறாங்க, டீ கப்பை கழுவுறது அவங்களே பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி குக்கிங் கட்டிங் எப்படி பண்ணுறது, இதோட முக்கியத்துவம் என்ன, சமையலோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றதையும் நம்ம ஒரு ஸ்கில் மாதிரி கொடுத்து ஒரு கிளாஸ் மாதிரி எடுத்து அவங்கள வச்சு நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா சொல்கிறாங்க. உண்மையிலே எந்த ஹாஸ்டலாக இருந்தாலும் இந்த மாதிரி பண்ணலாம், தப்பு கிடையாது. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வச்சு ஏதாவது ஒன்று பண்ணி அதை ஃபன்னாக கொண்டு போகிறதுனா பண்ணலாம். ஸோ அமித் என்ன சொல்கிறாருன்னா, அவங்க இருந்தாலும் நான் சமைக்க மாட்டேன், நான் ஒரு ஆளாக கூட நான் உங்களுக்கு சமைச்சு கொடுக்குறேன், பட் அவங்க இருந்தால் சமைக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பார்வதிக்கு என்ன பிரச்சனைனா, பார்வதி பாத்திரம் விளக்குறதுக்கு முடியல, பாத்திரம் விளக்குறதுக்கு சோம்பேறித்தனம், நான் சமையல் மட்டும்தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒத்த காலை நின்றுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து வந்து இந்த மாதிரி விஷயத்த சொல்கிறாங்க. பார்வதி அதை புரிஞ்சிக்காமல் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நீங்கள் வெசல் வாஷிங்க்கு மட்டும் நீங்கள் ஆள் கொடுக்க மாட்டீங்க, ஆனால் சமைக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் எல்லாம் ஒன்றா வந்து சமைப்பீங்களா அப்படின்னு. ஆக்சுவலாக வெசல் வாஷிங்க்குமே உங்களுக்கு ஒரு ஆளை கொடுக்குறோம், எப்படி கழுவுறதுன்னு சொல்லி கொடுங்க, அவங்களையும் கழுவு விடுங்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. பட் அது பார்வதி புரிஞ்சிக்கவே இல்லை. அது எப்படி நீங்கள் சமைக்கிறதுக்கு மட்டும் ஆளை கூப்பிட்டு வந்து நீங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து சமைப்பீங்க, பாத்திரம் கழுவுறது மட்டும் நான் ஒருத்தனா கழுவணுமா அப்படின்ற மாதிரி அதுலேயே ரொம்ப ஸ்டப்பானாக இருந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களே போய் நானே பண்ணுறேன் அப்படின்ட்டு போய் உட்காந்து பாத்திரம் விளக்கிட்டு இருக்கப்போ, அங்கே ஏதோ பேசிக்கிட்டு இருக்கப்போ பார்வதி மறுபடியும் பஸ்ட் ஆகிட்டாங்க. பஸ்ட் ஆகி பாத்திரத்தெல்லாம் கீழே போட்டு வெளியே போய் அழுகுறாங்க. உட்காந்து மண்டையை பிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. தான் ஸ்கோர் பண்ணும், தான் தெரியணும், அட்டென்ஷன் கிடைக்கணுன்றக்காக அந்த வியானாவும் சரி பார்வதியும் சரி, இவங்க ரெண்டு பேருமே அட்டென்ஷன் கிடைக்கணும் அப்படின்றக்காக மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது நல்லாவே தெரிஞ்சது. வியானா கடைசி வரைக்கும் திருந்த மாட்டா. இப்போ கூட காலைல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியே தான் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. விக்ரம் சட்டையில் தண்ணியை ஊற்றி விடுறது. ஸோ எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் முடிவு எடுத்திருக்காங்க, வியானா கிளாஸ்க்குள்ளே வந்தால் நாங்கள் வரமாட்டோம், வியானா கிளாஸில் இருந்தால் நாங்கள் வரமாட்டோம், நீங்கள் என்ன நாங்கள் ஒழுக்கமாக இருக்க எங்களுக்கு நீங்கள் ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டீங்க, இந்த மாதிரி சேட்டை பண்ணிட்டு இருக்க ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு மறுபடியும் மறுபடியும் நீங்கள் ஸ்பேஸ் கொடுக்குறீங்க, அப்போ எங்களுக்கு என்ன மரியாதை இருக்குது, கிளாஸில் நாங்கள் இந்தளவுக்கு ஒபீடியண்ட்டாக இருக்கோம்னா எங்களுக்கு என்ன மரியாதை இருக்குது அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் பல கருத்துக்களை வைக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி தான் ஃபைனல் டே. ஆக்சுவலாக நேற்றே முடிஞ்சிருக்கும் டாஸ்க்கு, இன்றைக்கி தான் ஃபைனல் டே. இன்றைக்கி என்னென்ன பண்ணுறாங்க, எந்த மாதிரியான டாஸ்க் கொடுக்குறாங்க, எந்த மாதிரியான பனிஷ்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க, யார் எவ்வளோ கிரிஞ்சாக பண்ணுறாங்க, கண்டென்ட் யார் இல்லாத கண்டென்ட்டை யார் யார் கண்டென்ட்டாக எடுத்து பண்ணுறாங்கன்றதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இன்றைக்கி என்ன நடக்குதுன்றதை நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அடுத்த வீடியோவில் அதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம். Bye guys.